Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடில் ஒரு வழியாக காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. காவேரியோட அம்மா அப்படியே ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப யோசனை ஆகிட்டாங்க. இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி நான் விஜய் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இப்போ காவேரியோட அம்மா வந்து அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆகி அப்படியே கீழே உட்காந்துட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தோம்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் காவேரி வந்து நான் சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ காவேரியோட அம்மா வந்து நான் விஜய்கிட்ட பேசணும், அந்த தம்பியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஆரம்பத்திலே செஞ்சுருக்கலாம், ஏன் எங்களெல்லாம் போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் டேரக்டருக்கும் இதில் நடிக்கிறவங்களுக்கும் கேட்குதா என்னன்னு தெரியல. ரொம்பவுமே பார்த்தா இரிட்டேட் பண்ணிட்டாங்க ஒரு 2-3 வாரமாக. ஆனால் கதையை பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. அது நமக்கு தெரிஞ்சதான், நம்ம பிரவீன் சாருக்கு அது கைவந்த கலை அப்படிங்கிறது தெரிஞ்சதான். எத்தனையோ சீரியல் பார்த்தாச்சு அவரோடது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சீரியலை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு அப்படி இப்படின்னு கொண்டு போனோம்னா பயங்கர டிஆர்பி வேணும் வரும். ஏற்கனவே நம்ம மகாநதி சீரியலுக்கு டிஆர்பிக்கு பஞ்சமே இல்லை, அடித்து தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு. எப்பயுமே நம்பர் 1ல தான் போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கலாம்னு வச்சுக்கிறேன். அதனால் கோர்ட்டு கேஸ்லாம் போகாமல் விடுவாங்களா? அதனால தான் நம்ம கல்யாணி பாட்டியை வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட வீடியோவில் கூட பார்த்தோம் அப்படின்னா அமுல் பேபி கல்யாணி பாட்டியை வந்து வில்லி ஆக்கி விட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்லுவார். அதனால் கல்யாணி பாட்டி வந்து அதே முழு நேரம் வில்லியாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் சீனில் இப்போ பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் பசுபதியும் வரல, அஜய், ராகினி, அன்பரசு இவங்கெல்லாம் ஒன்றும் வரல. அப்படிங்கும்போது அடுத்து அதெல்லாம் கொஞ்சம் மசாலா கலவையாக கொண்டு வருவாங்க. சரி, மறுபடியும் கதைக்கு வருவோம். என்ன தான் நடக்க போகுது? இப்போ குமரன் வந்து நான் போய் விஜய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு தானே கிளம்புனாரு. அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் பார்த்து விஜய் கூட்டிகிட்டு வந்து அப்படிலாம் பேசி சமாதானம்லாம் ஆக விட மாட்டாங்க. கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுவாங்க. இப்போ விஜய் சைட்லேருந்து எதனால் கோவம் வரப்போகுது அப்படின்னா நம்ம எல்லா வீட்லேயும் அதிகமான இடத்துல நடக்கிற ஒரே விஷயம் தான் மிஸ்கம்யூனிகேஷன் தான். என்ன சொன்னாங்க என்ன ஏதுங்கிறது நேரில் எது முதல்ல உட்காந்து பேசி தீர்த்துக்கிட்டோம்னா தான் அது. அதான் சொன்னாங்கல்ல அப்பயே பெரியவங்க, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின்னு சொன்னாங்கல்ல. அந்த மாதிரி நேரில் உட்காந்து பேசியிருந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், சார்ட் அவுட் ஆகிடும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு கண்டிப்பாக கல்யாணி பாட்டி என்ன பண்ணுமோ அதை ரொம்ப தெளிவாக பண்ணிடுவாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு 2-3 எபிசோட்டாக கல்யாணி பாட்டி பண்ணுற பர்ஃபார்ம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ நாள் எபிசோடில் எல்லாரும் என்ன நடித்தாங்க, கல்யாணி பாட்டி பேசுகிற டயலாகாக இருக்கட்டும், அந்த மொழியை உருட்டி உருட்டி பேசுகிறதா இருக்கட்டும், எம்மாம்மா பயங்கரமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாத்தியாடா விஜய், நீ ஃபோன் பண்ணி அவங்க எடுக்கலடா அப்படிடா இப்படிடான்னு ஏதாவது போட்டு அந்த மனுஷன் வேறு செம்ம ட்விஸ்ட்டில் செம்ம டென்ஷனில் இருக்கார். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்து இனிமேல் நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்னு தான் சொல்லிட்டு போனார். ஏன்னா காவேரி அந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ண மாதிரி தான் இருக்குது. அது பர்சனாக வந்து நம்ம அப்புறம் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறோமா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி நம்ம அதாவது நம்மளுடைய அதை ஃபேன்ஸுக்கே நம்ம வந்து அகேன்ஸ்டாக பேசுகிற மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்தோம்னா இப்போ உள்ள காமனான ஸ்டோரி என்னன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட பிரச்சனையை வச்சு சுற்றி இருக்கவங்களாம் நல்லா குளிர் காயிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. எது எப்படியோ பார்த்தோம்னா அடுத்து நமக்கு கோர்ட்டு சீன் காத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் அதில் என்ன தெரிக்க விட்றாங்க அப்பா அப்படிங்கிறது. ஆனால் நம்ம விஜய் கொஞ்சம் கன்சிடர் பண்ணாருன்னா சூப்பராக இருக்கும். காவேரி இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு. அதே நேரத்தில் விஜய் காவேரியும் அந்த மாதிரி தான் யோசிச்சிருக்கலாம். எப்படியெல்லாம் கதையை கொண்டு போக போகிறாரு நம்ம டேரக்டர், என்னெல்லாம் நம்மளை போட்டு குழப்ப போகிறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். என்ன வேணால் மாறலாம், இப்போ சொன்னது தான் நடக்கணும்னு கிடையாது. அதனால் அதுக்கும் உங்கள்கிட்ட நான் இப்போயே ஒரு அப்பாலஜிஸ் கேட்டுக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.